இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டோருடைய அற்புதமான சன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகள் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் புகழ் you 你嘞？<N>

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பன்னீரை உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பேரு பெற்றவரே வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே

ஓ மோடியானது வள்ளியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய வார்த்தைகளாலோ மரணத்தினாலோ நாங்கள் உயிப்பின் மகிமை பெற உமதேவரைப் பொழிய உமை மன்றாடுகிறோம் ஓமென் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உண்டாவதாகுத்திலே இருந்தது போல இப்பொழுதோ எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உலகத்திலே இருந்தது போல இப்பொழுதோ எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓவேன் தந்தைக்கும் மகணுக்கும் தூயாயிருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிபம் வேளை என்பத துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நரேனும் திருப்பளியோடு ஒன்றிதே மரிய இதன் வழியாக உமது திருதின் கருத்துகளுக்காகவும் ஏன் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொள்ளுகிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத பொது கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொள்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி ஓம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு என்னை இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மேற்கொள்ள வேண்டும் என்று உண்மை மண்டாடுகிறேன் அன்னை மரியா தாயே இறைவனின் புதல்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளை புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என்றிவா உமது எது அவை நம்பி போதிக்கிற ஒரு உண்மைகளை எல்லாம் நீரே அணிவித்திருப்பதால் அவற்றை நான் ஒரு உறுதியாக நம்புகிறேன் ஆவேன் எதிர் நோக்கு மன்றாட்டு எனிவா நீர் தந்துள்ள ஆகறிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் ஏசுவின் ரதததால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் வினக வாழ்வையும் அலிப்பீர்ன உருதியாக எதினோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உண்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் நாளை வைக்கும் இந்த காலை பணிந்து சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று அருளால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் ஏற்றோம் போரையும் கனிவோடு நோயுற்றோரையும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக ஒழுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை நோக்கி எங்களை ஆசிர்வரலாம் நீரே இது ஒளியாக நின்று

எங்களுக்கு கிடைம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஓமே இயேசுவன் திருகதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுவிப்போமாக எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோ எங்களை எப்பொழுதும் இறை உணர்ந்து வாழ பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தேவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வமயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருடன் மரு தருவாயில் இருக்கிறவர்களை நல்லோரும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை உலகத்தில் சேர்த்திடலாம் எங்கள் அனைவருக்கும் அனைத்தளமாகவும் பஞ்சமாகவும் உதவியாகவும் இருந்திருக்கும் ஆமே मो दो அப்பமளி இனிமேத்தன்றாடுபோமாக இறைவா இந்த தேவி கருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாட நினைவியங்களுக்கு விட்டு சென்று ஈரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற முடி அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வித்துணர செய்தல் வீராக தந்தையாக இறைவனோடு தூய் ஒன்றிருப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ आशीर्वादियाम ये मैं आशीर्वाद दिया आशीर्वादियाम ये मैं आशीर्वाद दिया आशीर्वादियाम ने मैं मैं आशीर्वाद

வியசீர்வதிய ஆசீர்வதியோ அருள் தீர் தேவேவன் போற்றி ஆவர்தம் தீர்நாமம் போற்றி அவர் மகளிர் ി ആവതം തീരെ ഞാനം പോട്ടി ആരൽ തീരെ മറിയാൾ പോരെ തൂഴി അരുൾ തീർ പോ